எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.
ஏய் மயிலே,
சும்மா இருங்கங்க,
ஏய் இப்போ என்னடி செஞ்சுட்டேன்?
பேசாம இருங்க.
ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, நினைச்சதை நடத்திட்டீங்கல்ல, அப்புறம் சந்தோஷம் இருக்காதாக்கும்.
ஏன் நீ நினைச்சது மட்டும் நடக்கலையா என்ன?
ஆமா போங்க.
எப்படி எங்கள் வீட்டில் எடுத்த பட்டுச்சேலை சூப்பராக இருக்குல்லடி. நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா.
இவ்வளவு ரூபாய்க்கெல்லாம் நான் பட்டுச்சேலை கட்டுனதே கிடையாதுங்க.
இது வரைக்கும் கட்டினதில்லை, ஆனால் இனிமேல் கட்டலாம். ஏன்னா நீ வள்ளி மணவாளனோட வள்ளி மயில்.
உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா பேசுறாங்க என்கிட்ட.
நான் தான் முதல்ல இருந்து உங்ககிட்ட அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ தான் நம்பவே இல்லை. எல்லாரும் உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. எங்கள் ஆத்தா, எங்கள் அத்தை, எங்கள் அம்மா எல்லாரும் நல்லா பேசுவாங்க.
ஆனா உங்க அத்தை மக
அவளும் நல்லா தான் பேசுவா. ஆனால் அவள் பெரிய வாளு, அவள் என்ன சொன்னாலும் நம்பாத.
ம்
வாங்க அண்ணாச்சி வாங்க.
வாருங்கள் வாருங்கள்,
அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா? ம் நல்லா இருக்கும். வாங்க உள்ள போய் உட்காருங்க.
உள்ளே சென்று அமருங்கள். செல்லுங்கள் செல்லுங்கள்.
ஆட்டம் ஆட்டம்.
தம்பி சாப்பிட செல்வோமா?
ஏன் அதுக்குள்ள பசிக்குதா?
ஆமாமாடா தம்பி, காலையில் கொஞ்சோண்டு கேசரி சாப்பிட்டேன், அவ்வளவுதான்.
இப்போதான் எல்லாரும் ஒரு ஒருத்தவங்களா வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களை எல்லாம் கூப்பிடுறதை விட்டுட்டு நம்ம உள்ள போய் சாப்பிட உட்காந்தா நல்லாவா இருக்கும்?
அது எனக்கு தெரிகிறது, என் வயிறுக்கு தெரியவில்லையே.
நீங்க முதல்ல இப்படி பேசுறதை நிப்பாட்டுங்க. அதுலயே பாதி எனர்ஜி போயிடும் உங்களுக்கு. நார்மலா பேச முடியாதா?
தம்பி, நான் தமிழ் ஆசிரியனடா. இதற்கு மேல் இவனிடம் ஒன்றும் பேசி பயனில்லை. கூப்பிட்டாலும் வரமாட்டான், நம்மளா விட்டுட்டு போய் சாப்பிட்டாலும் வைவான். வாருங்கள் வாருங்கள். இவன் இருப்பதை ஒரு நிமிடம் மறந்துவிட்டேன்.
மாமா சாப்பிட வரீங்களா?
முதல்ல வந்தவங்களை சாப்பிட சொல்லுங்க.
அவங்க எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க மாமா. உங்களுக்கு தனியாக ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
என் பொண்டாட்டியுந்தே இருக்காளே, ஏதாவது கேட்கறாளா?
மாமா ஒரு டம்ளர்ல பாயாசமாவது கொண்டு வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நீங்க போய் வேலையை பாருங்க.
ஏங்க நீங்க போய் சாப்பிட வேண்டியதானே? கேட்டுட்டா. ஆனா இவ கேட்கறத பார்த்தா எனக்கு பசியே அடங்கிரும் போல. பஞ்சு, எனக்கு ஒரு குவளையில் கொஞ்சம் பாயாசம் கொண்டு வாடி. பந்தி பரிமாறுற இடத்துல உங்க பிள்ளைங்க தானே இருக்காங்க, போங்க போய் வாங்கி குடிங்க. அட போத்தா. பஞ்சு, இந்த பச்சை வண்ண பட்டு புடவை உனக்கு மிகவும் அழகாக இருக்கிறது. ஆமா, இப்ப உங்ககிட்ட நான் கேட்டேனாக்கும், எனக்கு இந்த கலர் பிடிக்கவே இல்லை. எல்லாருக்கும் ஒரே கலர்ல எடுத்துக்கிட்டு தனியா நான் மட்டும் எடுப்பா தெரிய வேண்டாம்.
என்னங்க மாமா, எனக்கு எங்கள் அம்மா வீட்டில் எடுத்து கொடுத்த இந்த புடவை நல்லா இருக்கா?
புடவையெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ அப்புறம் எனக்கு நல்லா இல்லையா?
போங்களும் பேசாம, என் வாயை கிண்டாம.
ஏங்க மாமா?
ஏய்
மாமாக்கு இந்த புடவை பிடிக்கலையோ? மாமா ஒரு நிமிஷம் இந்த தாம்பாள தட்டை வச்சிருக்கீங்களா?
ஏன்
மாமா ஒரு பத்தே பத்து நிமிஷம் இங்கே கூட மரகதம், நான் வைத்திருக்கிறேன். இந்தா வந்துடுறேன். தம்பி, மனைவிமார்கள் புடவை அழகாக இருக்கிறதா என்று கேட்டால் அழகாக இருக்கிறது என்று கூற வேண்டுமடா.
இப்போ உங்களை கூறு போட்டா எல்லாம் சரியா போகும். முதல்ல இப்படி பேசுறதை நிறுத்துறீங்களா என்ன? பெரிய இவர் செந்தமிழ்ல தான் செப்புவாரு.
தம்பி என்னடா இப்படி கூறிவிட்டாய்?
ஷப்பா.
வாங்க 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 வாங்க
வாங்க வாங்க, உள்ள போங்க.
நாங்கள் தானே உங்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்க வேண்டும். மாத்தி மாத்தி கூப்பிட்டுக்கிடுவோம். என்ன இப்போ காசா பணமா? அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
உள்ள போங்கம்மா, போய் உட்காருங்க.
மாமா எடுத்து கொடுத்த சேலையை கட்டின உடனே தான் மாமா முகத்துல சிரிப்பே வருது. மாமா
ம்
இந்த சேலை நல்லா இருக்கா?
ஆ ஆ நல்லா இருக்கு.
அருமையாக இருக்கிறது மரகதம். ஐயையோ, மறுபடியும் மறுபடியும் இவன் இருப்பதை மறந்துவிட்டு ஏதாவது உளறி விடுகிறேன்.
போங்களும் உள்ள போங்க.
இந்தா மரகதம். மாமா அந்த பக்கம் வாங்க, ஒரு டம்ளர்ல மோர் மட்டுமாவது கொண்டு வர்றேன், குடிச்சிட்டு வந்து நில்லுங்க.
சரி போ, வர்றேன்.
ஆ வாங்க. இதெல்லாம் நான் பண்ண வேண்டியது. நான் கட்ட வேண்டிய பொண்ணை நீ தூக்கிட்டு போய் தாலியை கட்டிட்டு இப்ப என்னைய முறைச்சு முறைச்சு பாக்குறான். கருப்பா,
என்னம்மானு பசிக்குதா? சாப்பிட்றியா?
ஆஹா, நம்ம ரெண்டு பேரும் அப்புறமா சாப்பிடுவோம்.
நான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். பந்தியெல்லாம் வச்சு முடிச்சுட்டு தான் சாப்பிடுவேன்.
நீ எதுக்கு பந்தி வச்சுக்கிட்டு இருக்க?
நான் மட்டும் இல்லை, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்க எல்லாருக்கும் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றேன்னு சொல்லியிருக்காரு உங்க அண்ணன்.
ஆயிரம் ரூபாயா? அப்ப நானும் வைக்கட்டுமா?
உன்னால முடியாது மானு, வாளியெல்லாம் தூக்கி தூக்கி ஷோல்டர் எல்லாம் வலிக்கும், உன்னால முடியாது, நீ போ.
கருப்பா எனக்கு ஒரு அப்பளம் எடுத்து கொடு.
அப்பளத்துக்காகவா வந்த?
ஆமா.
இப்ப நான் பந்தி வச்சுட்டு இருக்கேன்ல, இதை விட்டுட்டு வர முடியுமா? நான் வந்தா ரசம் ரசம்னு கத்துவாங்க. நீ போ, அங்க போய் எடுத்துக்கோ போ.
ம் சரி.
அப்பளம் எடுத்துட்டியாமானு?
ஆ எடுத்துட்டேன் கருப்பா. இந்தா, நீ ஒரு கடி கடிச்சுக்கோ.
எனக்கு வேணாம்,
ஒரு கடி மட்டும் கடிச்சுக்கோ.
நீ கொண்டுட்டு போ. நான் தான் பந்தி வச்சிட்டு இருக்கேன்ல, இப்ப சாப்பிட்டா நல்லா இருக்காது, போ.
சரி, நீ சாப்பிடும்போது என்னை கூப்பிடு.
அவ்வளோ நேரம்லாம் நீ பசி தாங்க மாட்டமானு. அடுத்த பந்திக்கு நான் இடம் போட்டு வச்சிருக்கேன். நீ தேனு உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு வா.
இடம் போட்டு வச்சிருக்கியா? சரி.
சரி போ, அந்த பக்கம் போய் அப்பளம் சாப்பிடு போ.
ம்.
என்ன நம்ம பயலுக எல்லாம் பந்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்மளும் போய் வைப்போமா? ஆளுக்கு ஆயிரம் ரூபாயாம். ஆயிரம் ரூபாயாடா? ஆமா போமானே. ஆ வா போவோம். ஏய் மலரு,
என்ன?
அப்பளமா எனக்கு கொஞ்சம் கூட.
ஆஹா, கொடுக்க மாட்டேன்.
ஏ ஒரே ஒரு கடி மட்டும் கடிச்சிட்டு தரேன்.
தர மாட்டேன்.
ஆமா இங்க வாவேன், உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்.
என்ன?
ஆமா உங்க அண்ணன் உங்க மைனிய யாருக்கும் தெரியாம தாலி கட்டிட்டு வந்துட்டாரா?
ஆமா
அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ ஆத்தா கிட்ட மெட்ராஸ்ல இருக்கிற மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னியா?
ஆமா, நான் மெட்ராஸுக்கு தான் கல்யாணம் பண்ணி போவேன்.
நான் படிச்சு முடிச்சுட்டு மெட்ராஸ்ல வேலை பார்த்தா என்னைய கல்யாணம் பண்ணிப்பியா?
ஆ கல்யாணம் பண்ணிப்பேன்.
நிஜமாவா? சத்தியமா?
ஆ சத்தியமா. எனக்கு மெட்ராஸ்னா தான் ரொம்ப பிடிக்கும்.
சரி அப்ப நான் படிச்சு முடிச்சுட்டு மெட்ராஸ்ல வேலை பார்ப்பேன், நீ என்னைய தான் கல்யாணம் பண்ணிக்கிடணும். என்ன சத்தியம் பண்ணியிருக்க?
ஆ சரி.
அப்புறம் சத்தியம் மீறக்கூடாது, சாமி கண்ணை குத்திரும்.
ஆஹா மீற மாட்டேன்.
சரி வா, நான் இப்போ போய் பந்தி வைக்க போறேன். உனக்கு ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து தரேன் வா.
ஆ வாரேன். ரெண்டா எடுத்துக்கிடு.
ரெண்டு எதுக்கு?
எனக்கு ஒன்று, கருப்பனுக்கு ஒன்று.
ஏன் அவனுக்கு வேணும்னு அவன் போய் எடுத்துக்கிட மாட்டானா?
நான் எதுனாலும் கருப்பனுக்கு கொடுப்பேன், உனக்கு என்ன?
நான் தானே ஐஸ்கிரீம் எடுத்து தரேன்னு சொல்றேன்.
நீ எடுத்து கொடுத்தா கருப்பனுக்கு கொடுக்க கூடாதா?
இந்த அப்பளம் அவனுக்கு கொடுப்பியா?
ஆ நான் அவனைத்தான் முதல்ல கடிச்சுக்கிட சொன்னேன், வேண்டான்னு சொல்லிட்டான்.
அப்ப எனக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன் என்ன?
உனக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே கொடுக்க மாட்டேன், கருப்பனுக்கு மட்டும்தான் கொடுப்பேன்.
ஏ பே பேன்ட்டு மூஞ்சி முகரையும் பாரு.
எதுக்கு வயிற? நான் எங்க மாமாட்ட சொல்லி கொடுப்பேன்.
போ போய் சொல்லிக் கொடு போ.
போ, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிடவே மாட்டேனே. அரவிந்த் கொரவிந்து.
இது ஒரு சரியான லூசு. அவன்கிட்ட பேசாம இருக்கிறதுக்கு இவளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்து சரி கட்டுவோன்னு பார்த்தா அவனுக்கு ஒன்று சேர்த்து வேணுமா? மூஞ்சியை பாரு. அது ஒரு லூசு அப்படித்தானே. நீ வா.
ஆ எஸ் சொரிமுத்து நூறு ரூபா. ரங்கநாதே நூறு ரூபா.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, நான் மொய் எழுதணும்.
யார் அது? நாங்களும் அதுக்கு தானே நிக்கிறோம். தம்பி, நாங்களும் அதுக்கு தானே நிக்கிறோம்.
நான் மொய் எழுதிட்டு சீக்கிரமா வேலைக்கு போகணுங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
யார் அது? கொஞ்சம் எல்லாரும் நகர்ந்து நில்லுங்க. Move move.
அட நம்ம என்ன சம். வாங்க வாங்க வாங்க, ரூபாயை கொடுங்க ரூபாயை கொடுங்க. இந்த கருப்பாயி, நாங்க எவ்வளவு நேரமா நிக்கிறோம், எங்களுக்கு முதல்ல எழுது. நம்மெல்லாம் உள்ளூர்காரங்கக்கா, ஒரே ஏரியா ஒரே தெரு, எப்ப வேணாலும் எழுதிக்கலாம். அவங்க வெளியூர்காரங்க.
அல்லி வா, மொய் எழுதியாச்சுல்ல, கிளம்புவோம், வேலைக்கு நேரம் ஆகுது.
ஆ வாங்க, நான் சரி போயிட்டு வரேன். இந்த இருக்குக்கா, நானும் வந்துடுறேன். பாப்பா பாப்பா, ரங்கநாதே நூறு ரூபாய் எழுதிக்கோ. எழுதியாச்சுக்கா எழுதியாச்சு.
ஏங்க நின்ற சீர் நெடுமாறன் நூறு ரூபா எழுதிக்கோங்க.
கொடுங்க காசை கொடுங்க. நின்ற சீர் நெடுமாறன் நூறுரூவா.
பாப்பா
என்ன
கலெக்ஷன் எவ்வளவு வந்திருக்கு?
இது வரைக்கும் அறுபத்தாறாயிரத்தி முந்நூறுரூவா வந்திருக்கு.
எப்படி ஏதாவது நகட்ட முடியுமா?
ஆல்ரெடி பாதி நகட்டி வச்சுட்டேன்.
யாருக்கும் நம்ம மேல சந்தேகம் வந்துடக்கூடாது.
மொய் எழுதுறது பாப்பா, அது எப்படி சந்தேகம் வரும்? நூறுரூவா எழுத சொன்னவங்களுக்கெல்லாம் ஐம்பது ரூபா, இரநூறுவா எழுத சொன்னவங்களுக்கெல்லாம் நூறுரூவா, ஆயிரம் ரூபா எழுத சொன்னவங்களுக்கெல்லாம் ஐநூறுரூவா. பாதிக்கு பாதி நகட்டி வச்சிருக்கேன்.
சூப்பர் பூ.
யார் யார் எவ்வளவு கொடுத்துருக்காங்களோ அவங்க பேரை போட்டு அதில் பாதி தான் எழுதியிருக்கு, மீதி பாதி பாப்பா அக்கௌண்ட்டுக்கு.
அப்ப இன்னைக்கு நைட்டு பார்ட்டி
இன்னைக்கு வேண்டாம், எம்ஆர் வார கடைசியில் சரக்கு லோடு ஏற்றுறதுக்கு ஊருக்கு போவார்ல, அன்னைக்கு வச்சுக்கிடுவோம்.
ஓகே. ஏங்க எழுதிட்டீங்களா? நின்ற சீர் நெடுமாறன் நூறு ரூபா.
எழுதியாச்சே, அப்பவே எழுதியாச்சு.
இரநூறு ரூபா கொடுத்தேன், சில்லற நூறு ரூபா.
I am very sorry, சில்லறை இல்லை.
என்னங்க எவ்வளவு ரூபா நோட்டு வாங்கி உள்ள போட்டிருப்பீங்க, அது எப்படிங்க சில்லறை இல்லாம இருக்கும்?
இந்த பாப்பா கிட்ட பணமெல்லாம் ஒன்லி இன்கமிங் மட்டும்தான், அவுட் கோயிங் போகவே போகாது.
எங்க சில்லறை நூறு ரூபா கொடுங்கங்க.
கவலைப்படாதீங்க, உங்கள் நூறுரூவா எங்கேயும் போயிடாது. நான் கணக்கு எழுதி வச்சுக்கிறேன். எங்கள் வீட்டில் அடுத்த விசேஷம் நடக்கும்ல, அப்போ அந்த நூறுரூவாயை மொய் எழுதி கழிச்சுக்கலாம்.
எங்க உங்க வீட்டுல அடுத்த விசேஷம் எப்பங்க நடக்கும்?
இப்போ எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்திருக்குல்ல, நான் குழந்த பிறந்தா ஃபங்க்ஷன், அதுக்கு உங்களை கூப்பிட மாட்டாங்க. அடுத்து என் கல்யாணம் தாங்க. எனக்கு எப்படியும் நான் டிகிரி முடித்தது எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. அந்த நூறுரூவாயை அப்போ வந்து கணக்கு தீர்த்துக்கங்க.
எங்க இன்னும் மூணு வருஷம்லங்க இருக்கு.
மூணு வருஷம் கழிச்சு நூறுரூவா யாரும் மொய் எழுத மாட்டாங்கங்க. ஆனால் நான் உங்களுக்காக பெரிய மனசு பண்ணி எழுதிக்கிறேன்.
என்னங்க இப்படி பண்றீங்க?
போங்க போங்க, கிளம்புங்க. ரைட் ரைட், போட்டு போட்டும்.
சே, நூறு ரூபா நோட்டாவே கொண்டு வந்திருக்கலாம். இந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்ணுது.
பாப்பா, உங்க அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சது நான் செய்யவே இல்லைன்னு சாதிச்சிருவனே. ஒவ்வொரு வீட்லையா போய் எங்கள் அப்பா என்ன கேட்டுக்கிட்டா இருக்க போறாரு, எவ்வளோ மொய் எழுதுனீங்க எவ்வளோ மொய் எழுதுனீங்கன்னு.
வீரா, நீ சும்மா இரு. அடிச்ச காசுல நமக்கும் கமிஷன் உண்டு.
எப்பா நீ வச்சுக்கோ, எனக்கு வேண்டாமப்பா.
வேண்டான்னா போ.
ஆ அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் கூட்டு சேர்த்துக்கிடணும். கலட்டி விட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்மளை காட்டி கொடுத்துருவாங்க.
அப்ப சரி, ஹோட்டலுக்கு கூட கூட்டிட்டு போயிருவோம்.
ம் சாப்பிட வச்சுட்டோன்னு வைங்க, அதுக்கப்புறம் நம்மளை காட்டி கொடுக்க முடியாதுல்ல. பாப்பா, இந்த விளையாட்டுக்கு நான் வரல. அப்போ எங்கள் அப்பா கிட்ட பால் கணக்கு நீங்கள் தப்பு தப்பாக எழுதுறீங்கன்னு போட்டு கொடுப்பேன். ஆண்டவா, அந்த எம்ஆர் ஒரு பக்கம்னா நீங்கள் ஒரு பக்கம். என்ன சிரிப்படா இது, தெய்வீக சிரிப்பு. என் நிலா, ஏதுல எவ்வளவு காசு? எங்க அண்ணன் கொடுத்தது கல்யாணத்துக்கு. ரொம்ப காசு வச்சிருக்கீங்க. ஆமா, எங்க மச்சி ஏமாத்தி வாங்கி கொடுத்தா. சினிமாக்கு போக போறோம், நீ வர்றியா? ஆ வர்றேன். காசு நீ தான் கொண்டு வரணும். ஆ எவ்வளோ கொண்டு வரணும்? எவ்வளவு நாளும் கொண்டு வரலாம். எங்க அப்பா நான் எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவாரு, வாங்கிட்டு வரேன். ம் நானும் எங்கள் மலரும் கல்யாணத்துக்கு மஞ்சள் கலர்ல லெஹங்கா எடுத்திருக்கோன்ட்டு நீயும் உங்க அப்பா கிட்ட சொல்லி புது லெஹங்கா எடுத்திருக்க, அதுவும் நாங்கள் எடுத்த கலர்லயே. ஏ நம்மெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்ல ஒன்று போல போடணும்ல. ம் ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு. உனக்கும் நல்லா இருக்கு. சரி மலர் எங்க? அவ அப்பளம் எடுத்துட்டு வரேன்னு போனா இன்னும் ஆளை காணோம். சரி என்னைக்கு சினிமாவுக்கு போகிறோம்? நாளைக்கு போவோமா? என்ன படத்துக்கு போகிறதுன்னு இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணலை. நம்ம ஊர் தேட்டர்ல எல்லாம் என்னென்ன படம் போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அதில் ஏதாவது நல்ல படமாக செலக்ட் பண்ணி போவோம். ம் நான் நாளைக்கெல்லாம் ஸ்கூலுக்கு லீவு தான் போட்டிருக்கேன். நீ நீ லீவு போட்டால் நானும் லீவு போட்டுறேன். ம் சரி.
கோமு சிலக்குட்டி, இந்தா இதை தலையில வச்சுக்கோ.
ஐ எனக்கா?
ஆமா, உனக்கு தான்.
இது ஏது?
பொண்ணு மாப்பிள்ள போற கார்ல டெக்கரேஷன் பண்ணி வச்சிருந்தாங்களா, அதுல ஒண்ணு உனக்காக எடுத்துட்டு வந்தேன். வை, உன் தலையில வை. உன் அழகான குதிரவால் முடிக்கு சூப்பரா இருக்கும்.
ம்
ம், வை, தலையில வை.
கேர்ப்புன்னு ஒன்றுமே இல்லை.
அப்படியா? அப்படின்னா சட்டையில குத்திக்கோ.
ஆ நேரு மாமா மாதிரியா?
ஆமா, குத்திக்கோ. நீ குத்திக்கிறியா இல்லை நான் குத்தி விடட்டுமா?
நானே குத்திக்கிடுவேன்.
ஆ, குத்திக்கோ குத்திக்கோ.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
Thanks.
ஆ, welcome welcome. சரி, சாப்பிட வரியா? எங்க அண்ணன் தான் பத்தி வச்சுக்கிட்டு இருக்கான், உனக்கு இடம் போட்டு தர சொல்றேன்.
நீ பந்தி வைக்க போகலையா?
ஆ, புது ஷர்ட் புது பேண்ட் பாத்தியா, அழுக்காயிடும்.
நீ பந்தி வை போய்.
ஏன் கோமோ?
நீ பந்தி வச்சேனா எனக்கு எல்லாம் நிறைய நிறைய வைப்பேல, நீனா நான் நிறைய கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவேன்.
அப்படியா? அப்போ வா, உனக்காக நான் பந்தி வைப்பேன்.
அப்படின்னா ஒரு ரெண்டு இடம் போட்டு வச்சுட்டு என்னை கூப்பிடு, நான் எங்கள் அப்பாவை போய் கூட்டிட்டு வரேன்.
உங்க அப்பாவை கூட்டிட்டு வர போறியா?
ஆமாம், அவர் சாப்பிட்டு சீக்கிரம் வேலைக்கு போகணும்ல, அதுக்கு தான்.
அங்க சாப்பிடுற இடத்துல ரொம்ப கூட்டமா இருக்கு. நீ இடம் போட்டு வச்சேன்னா சீக்கிரமா சாப்பிட்டு வேலைக்கு கிளம்பிடுவாரு.
ஆஹா சரி போ, போய் கூட்டிட்டு வா.
ம்.
ஆளும் மண்டையும் கொண்டையும் பாரு. இவளுக்கு இடம் போட்டு வைக்கிறேன்னு சொன்னா இவங்க அப்பாவையும் சேர்த்து கூட்டிட்டு வருவாளாம்.
எங்க மச்சி மொய் எழுதும் போது கொஞ்சம் ரூபா அடிக்கிறேன்னு சொல்லியிருக்கா. அதை வச்சு நாங்க எல்லாரும் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போறோம். உங்க அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாரால? ஆ அப்பா பார்த்துக்கலாம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் எத்தனை அடி கொடுத்தா என்ன, வாங்கிக்கிட வேண்டியதான். ஏய் கோழி, ஏய் நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களால? நாங்கெல்லாம் கல்யாண வீட்டுக்காரங்கல்ல, கடைசியில தான் சாப்பிடுவோம். ஏய் லூசு, இது என்னல ரோஜா பூ எங்க குத்தி வச்சிருக்க? அது முத்து கொடுத்தான். முத்து கொடுத்தானா? அந்த எரும மாடு எதுக்கு உனக்கு கொடுத்தான்? பொண்ணு மாப்பிள்ள போற கார்ல அலங்காரம் பண்றதுக்கு வச்சிருந்தாங்களா, அந்த பூல இருந்து ஒரு பூவை எனக்காண்டின்னு எடுத்துட்டு வந்து கொடுத்தான். தலையில தான் வைக்க சொன்னான். என்கிட்ட கேர்ப்புன்னு இல்ல, அதனாலதான் சட்டையில குத்தி வச்சிருக்கேன். லூசு கோழி, அந்த ரோஜா பூவை எடுல. ஏன் எதுக்கு? நீ எடு சொல்றேன். ஆ, சட்டையில மட்டும் எப்படி குத்துன? ஊக்கு இருந்தது, அதை வச்சு குத்துனேன். அதே ஊக்க வச்சு தலையில குத்த வேண்டியதானே? ஊக்க வச்சு எப்படி தலையில பூ வைக்கிறது? இங்கே இரு, உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த கோயம்புத்தூர் சைடு இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் தலையில ஊக்கு வச்சு தான் பூ வைக்கிறாங்க. நம்ம தானே கேர் பண்ணி தேடிக்கிட்டு இருக்கோம். ஏ அப்படியா நிலா? ஆமா, நாங்க போன மாசம் ஆலியார் டேமுக்கெல்லாம் டூர் போனோம்ல, அப்பதான் பார்த்தேன். ஆ ஆ ஏய், அறிவு இருக்கா உனக்கு? அந்த ஊக்க வச்சு தலையில வச்சிருக்கலாம்ல, அந்த எருமை மாடு சொன்னான்னு சொல்லி சட்டையில குத்தி வச்சிருக்க. முதல்ல அந்த பூவை கொடு, என்கிட்ட கொடு. ஆளு மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. பா, எதுக்குல என்னைய வயிற? அவங்கிட்ட உன்னைய பேசக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது? நீ அவன் கூட சேர்ந்தேன்னா எங்க கூட சேராத, அப்புறம் நாங்க உன்னை எதுக்குமே சேர்க்க மாட்டோம். அப்படின்னு அந்த பூவை தூக்கி தூரத்துல போட்டுரு. நான் அவன் கூட போய் சண்டை போட்டு வந்துடுறேன். ஆனா நீ சரியான நடிப்பு கோழி தெரியுமா? நேரத்துக்கு நேரம் அந்த பக்கமும் இந்த பக்கமும் சாஞ்சுக்கிடுவ. இல்லல, இந்த மேல நான் சத்தியமா அவன் கூட பேச மாட்டேன், அவன் கூட சேர மாட்டேன். உங்க கூட மட்டும்தான் சேர்த்தி. சத்தியமா? சத்தியமால? அப்படின்னு இந்த பூவை கொண்டு போய் அவன் மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு வா. அப்பதே நீ சொல்றதை நாங்க நம்புவோம். என்ன லாய்ஸு? ஆமா, அப்பதான் நம்புவோம். இந்தா கொண்டு போய் விட்டு எறிஞ்சிட்டு வா. குடு. சீ, இன்னுமே இந்த முத்து கூட சேரவே கூடாது, பேசவே கூடாது. ஆ, அப்படியே சொல்லிக்கிட்டே போ.
டேய், எங்க அண்ணன் ஆயிரம் ரூபாய் தர்றேன்னு சொன்னதுக்காகவாது கொஞ்ச நேரம் போய் பந்தி பார்ப்போம்டா. கண்டிப்பா வச்சே ஆகணுமா? எங்க மதனியை கூட்டிட்டு சாப்பிட போயிருக்கான். இப்ப அங்க நம்ம பந்தி வைக்கிறத பாக்கலன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான், ஆயிரம் ரூபாய் தரவே மாட்டான்.
எனக்கு பாயாசம் பிடிக்கும். அப்ப பேசாம நான் பாயாச வழி தூக்கிக்கிறேன்.
நான் மோர் வழியை தூக்கிக்கிறேன்.
ம் டன், வா போலாம்.
ரொம்ப நேரமா கருப்பன் பந்தி வச்சுக்கிட்டு இருக்கான். நம்மளோட மத்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பந்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அந்த அரவிந்த் விக்கி கூட வச்சுக்கிட்டு இருக்காங்கடா.
அப்போ கண்டிப்பா நம்மளும் போய் ஒரு சீனை போட்டு போட்டோவாவது எடுத்துட்டு வந்துருவோம் வா.
இந்த முத்து கொத்து.
ஏய் செல்லக்குட்டி கோமோ என்ன?
இந்த உன் பூவும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
ஏய் என்ன?
உன் கூட இனிமே நான் சண்டை பேசவே மாட்டேன், போ.
எதுக்கு செல்லம்?
உன் கூட சேர்ந்தா உன்கிட்ட இந்த ரோஜா பூ வாங்கினா வெண்ணிலாவும் ஐஸும் என்கிட்ட பேச மாட்டாங்களாம்.
அவளுக்கு வேற வேலை இல்ல, அருந்த வாளு.
இதை சொல்றதுக்காக வந்தியாகும் பா. என் கூட பிறந்த ரெண்டும் உருப்படாத டிக்கெட்டு, அதுக்கு கூட சேர்ந்த இவளும் ஒரு உருப்படாதவ.
அதானே பூ கொண்டு வந்து மூஞ்சில தூக்கி போட்டு போறா.
சரி விடு, என்ன செய்யறது?
சரி விடு, அதுக்காக என்ன பண்றது? வேணாட்டி போறா. அடுத்து வேற யார்கிட்டயாவது கொடுத்து பார்ப்போம்.
வேணா எங்க வீட்டு பெருசு கிட்ட ட்ரை பண்ணி பாக்குறியா?
யாரு மானுக்கிட்டையா?
ஆ,
அது ஒரு லூசு. அவளுக்கு என்ன கொடுத்தாலும் ரெண்டு ரெண்டா கேப்பா. எங்க அண்ணனுக்கு ஒண்ணு சேர்த்து வாங்குவா.
பேசாம அந்த ரோஸை என்கிட்ட கொடு, நான் ஐஸு கிட்ட கொடுத்து பாக்குறேன்.
உன் தங்கச்சி கூட தானே சேர்ந்து அவளும் சுத்துவா. இந்நேரம் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சரி அப்ப ஃப்ரீயா விடு, வா மண்டபத்துல வேற எவ்வளவு சிக்கராளுகள்னு பாப்போம்.
அப்படித்தான் பார்க்கணும், வா.